இன்றைய ஆன்மீக தகவல், ராமாயணம் நமக்கு அற்புதமான அறிவுரைகளை வழங்குகின்ற அற்புதமான ஒரு காவியம். ராமாயணமும் மகாபாரதமும் நம்முடைய நாட்டினுடைய பொக்கிஷங்கள். இந்த ராமாயணத்தை கேட்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு பெருமாளே வந்த ஒரு கதையைத்தான் இன்றைய நாளிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். ராமாயணத்தை நடத்தியவரே அவர்தான். ஒரு படத்தை இயக்கிய இயக்குனரே அந்த படத்தை அமர்ந்து பார்ப்பது போல் இந்த ராமாயணத்தை நிகழ்த்திய பெருமாளே ராமாயணத்தை கேட்க வேண்டும் என ஆசை கொண்டாராம். இது நடைபெற்றது அற்புதமான ஒரு விஷயம். திருமலை நம்பி ராமானுஜருக்கு ராமாயணத்தை சொல்லும்போது பெருமாள் தானும் வந்து கேட்டிருக்கின்றார். ராமானுஜருக்கு வால்மீகி ராமாயணத்தை தன்னுடைய மாமாவான திருமலை நம்பிகள் வாயால் சொல்லி கேட்க வேண்டும் என்று ஆசை. திருமலை நம்பிகளோ தினம்தோறும் திருமலையானுக்கு சேவை செய்து கொண்டிருப்பவர். திருமலையையே திருமாலாக பார்த்த ராமானுஜர் திருமலை மீது கால் கொண்டு ஏற மனம் இல்லாமல் மலை அடிவாரத்திலேயே இருந்து விட்டாராம். சரியாக 18 நாட்கள் ராமானுஜருக்கு ராமாயணம் சொல்வதற்காக திருமலை நம்பிகள் தினம்தோறும் திருமலையிலே இருந்து இறங்கி வந்து ராமானுஜருக்கு ராமாயணத்தை சொல்வாராம். அப்படி ஒரு நாள் ராமாயணம் சொல்லும்போது ஸ்ரீனிவாச பெருமாளும் வந்து ராமாயணத்தை கேட்பதை பார்த்தாராம். யார்? திருமலை நம்பிகள் பார்த்திருக்கின்றார். அப்போது பகவான் அவரிடம், ராமானுஜருக்கு சொல்கின்றீர், எனக்கு சொல்லவில்லையே என கேட்டாராம். பகவானே விரும்பி கேட்கும்படியான ஒரு விசேஷம் கொண்டது ராமாயணம் என்பது இதன் மூலம் நமக்கு புலனாகின்றது. இன்றைக்கும் ராமாயணம் ஒலிக்கின்ற இடங்களிலே எல்லாம் ஆஞ்சநேயரும் இருக்கின்றார், பெருமாளும் வந்து கேட்கின்றார். அதனால்தான் ராமாயண உபன்யாசம் நடக்கும்போது நேர் எதிரிலே பலரும் அமர்ந்து கேட்க மாட்டார்கள். ஏனென்றால் அந்த இருக்கையானது ஹனுமனுக்கானது. கோசலத்திலே அவதார நோக்கம் முடிந்து தன்னோடு யதாஸ்தானத்துக்கு பகவான் திரும்போது இருக்கின்ற செடி கொடிகள் எல்லாம் கூட மோட்சம் கொடுத்து தன்னோடு வைகுண்டத்துக்கு அழைத்து கொண்டு போனார். ஆனால் ஹனுமன் அவரோடு போகவில்லை. ஏனென்றால் நான் அந்த ஊருக்கு வரவில்லை, அங்கு வைகுண்டத்திலே ராமாயண உபன்யாசம் உண்டா என கேட்டாராம். ராமாயண உபன்யாசம் என்பது கலிகாலத்திலே இங்கு பூலோகத்திலே தான் நடக்கும், வைகுண்டத்திலே கிடையாது என சொல்லியிருக்கின்றார் பெருமாள். அப்படியானால் நான் அங்கு வரவில்லை. ராமா, உன்மேல் எனக்கு அன்பும் பக்தியும் நிறைய இருக்கின்றது. எனக்கு ராமாயண உபன்யாசத்தை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அதனால் நான் வைகுண்டத்துக்கு வரவில்லை, இங்கேயே இருக்கின்றேன் என சொல்லி ஆஞ்சநேயர் பூலோகத்திலேயே தங்கிவிட்டாராம். அது மட்டுமல்ல, ஆஞ்சநேயரை வணங்கினால் நாம் எப்படிப்பட்ட பிரச்சனை நமக்கு வந்தாலும் அதனை நாம் சுலபமாக கடப்பதற்கு ஆஞ்சநேயனுடைய அருளானது நமக்கு கிடைக்கும். காரணம், தெய்வங்களிலேயே மிக மிக கெட்டிக்காரனான ஒரு தெய்வம் என்றால் அது ஆஞ்சநேயர் தான். ஹனுமாரை தவிர சீதையை யாரால் அப்படி அழகாக பார்த்து கண்டுபிடித்து வந்திருக்க முடியும்? ஆகவே இதனை இவன் எளிதாக முடிப்பான் என மிக சரியாக கருதித்தான் ராமர் ஆஞ்சநேயர் வசம் அந்த பணியை ஒப்படைத்தார். நவவியாகரண பண்டிதராய நம என ஒன்று சொல்வார்கள். ஆஞ்சநேயரை பார்த்து ராமரே வியந்து பேசினாராம். குறிப்பாக ஹனுமனுடைய பேசும் திறமை மிக அற்புதமாக ராமரே சொல்கின்றார். லக்ஷ்மணனிடம் சொல்கின்றார், லக்ஷ்மணா, பேசினால் ஹனுமன் மாதிரி பேச வேண்டும். இந்த ஹனுமன் மிக அழகாக பேசுகின்றார். கத்தியோடு எதிரிலே கொல்ல வேண்டும் என்று வருகிறவன் கூட ஹனுமனுடைய பேச்சை கேட்டால் மதிமயங்கி அப்படியே கத்தியை கீழே போட்டுவிட்டு உட்கார்ந்து விடுவான் என கம்பராமாயணத்திலே ராமன் சொல்வதாக அற்புதமாக சேவை சாதிக்கின்றார் கம்பர். அவர் சொல்கின்றார், ஆர்கொலோ இச்சொல்லின் செல்வன் என ஆஞ்சநேயர் செய்வதையெல்லாம் தாமும் செய்ய வேண்டும் என பகவான் ஆசைப்பட்டாராம். அவர் ராமதூதராய் இருப்பதைப் போலவே தாமும் பாண்டவர்களுக்காக கிருஷ்ணாவதாரத்திலே தூது போனார். ஆஞ்சநேயர் போல நன்றாக பேசக்கூடியவர் தமக்கு அப்பாவாக வர வேண்டும் என்றே வசுதேவரை தேர்வு செய்தாராம் கிருஷ்ணர். ஆக இப்படிப்பட்ட அற்புதமான குணங்களை எல்லாம் கொண்டவர் ஆஞ்சநேயர். ராமருக்கும் சுக்ரீவனுக்குமான நட்பு என்பது என்றும் நிலையாக இருக்க வேண்டும் என விருப்பப்பட்டு கற்களை கொண்டு தீயை ஏற்றி அந்த அக்னியை நீங்கள் இரண்டு பேரும் தம்பதி மாதிரி வலம் வாருங்கள் என்று சொன்னவர் ஆஞ்சநேயர். அதனால்தான் நாமும் புத்திர் பலம் யசோதரியம் நிர்பயத்துவம் அரோகதாத் அதாட்சியம் வாக்படும் துவம்ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத் என ஆஞ்சநேயரை அனுதினமும் வணங்குகின்றோம்.
ஆஞ்சநேயரை வணங்க வணங்க அந்த ராமபக்தனான ஆஞ்சநேயருடைய மனதிலே நாமும் இருந்து நமக்கு நல்ல ஒரு வாக்கு வன்மையும் நல்ல ஒரு சாதுரியமான புக்தியையும் ஆஞ்சநேயர் கொடுப்பார். ஆகவே இப்படிப்பட்ட அற்புதமான ராமாயணத்தை அனுதினமும் அதிலிருந்து ஒரு இரண்டு பகுதிகளையானும் படித்து நாம் மேன்மை கொள்ள வேண்டும். அவற்றை படிப்பதால் நம்முடைய சிந்தை சுத்தமாகும். ராமாயணத்தை படிக்க படிக்க அந்த ராமருடைய குணங்களானது நன்மேல் வந்துவிடும். ராமருடைய குணமானது ஒருவனுக்கு வந்துவிட்டால் அவன் இந்த உலகத்திலே எது பற்றியும் கவலை கொள்ள வேண்டாம். ஆகவே அற்புதமான இந்த காவியமான ராமாயணத்தை அனுதினமும் படிப்போம், ராமர் வழியிலே நடப்போம். நன்றி, வணக்கம்.